ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் எந்த சூழ்நிலையில் பிறந்தது, எப்படி நமக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் கிடைச்சிது, விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்வதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்னங்கிறத சொல்லலான் இருக்கேன். இன்னைக்கு மகாபாரதத்தின் இறுதி கட்டம். பீஷ்மர் அம்பு படுக்கையில் மரணத்தை எதிர்நோக்கி படுத்திருக்கிறார். கர்ணனும் வஞ்சனையால் கொல்லப்படுகிறான். குந்தி தேவி கர்ணனை மகனே என்று அழைத்து துக்கம் அனுஷ்டிக்கிறாள். கர்ணனுடைய மனைவியும் அவன் உடல் மேல் விழுந்து கதறுகிறாள். இவர்களோடு இன்னொரு பெண்மணியும் கர்ணனுக்காக அழுதாள். அதை கண்ட தர்மபுத்திரர் கிருஷ்ணனை பார்த்து, இவள் யார், இவள் ஏன் அழுகிறாள் என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், இவள் தர்ம தேவதை, இனி உலகில் தர்மமே இருக்கப் போவதில்லை. தர்மம் செய்வதற்கென்றே பிறந்தவன் கர்ணன். அவனே போய்விட்ட பிறகு பூமியில் எனக்கென்ன வேலை என்று உலகை விட்டு போகிறாள் அவள் என்றார் கிருஷ்ணர். தர்மபுத்திரரை பயம் சூழ்ந்து கொண்டது. காரணம், பாண்டவர்களுடைய பேரனான ஜனமேஜயன் ஆளும்போது இந்த நாட்டில் தர்மம் இருக்காதா என்கிற பயம்தான் அது. தர்மம் மீண்டும் செழிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பரந்தாமனை தர்மர் கேட்க, பரந்தாமனோ அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பீஷ்மரை கேள், அவர் சொல்வார் என்றார். பீஷ்மரும் தர்ம தேவதை உலகை விட்டு சென்றதால் ஏற்பட போகும் அவலங்களை சொல்கிறார். இனி உலகம் செழிப்புற்று விளங்காது. தேசங்கள் ஒவ்வொன்றும் அநியாயமாக சண்டையிட்டு அழியும். அரசர்கள் நீதிமான்களாக இருக்க மாட்டார்கள். அவர்களிடம் பணிபுரியும் அமைச்சர்கள் முதல் பணியாட்கள் வரை ஊழல் செய்து மக்களை வாட்டி தவறான வழியில் தனம் சேர்ப்பார்கள். அரசனிடம் நல்லவற்றிற்கு நீதி கிடைக்காது. குருமார்கள் தங்கள் சீடர்களுக்கு ஒழுங்காக பாடம் சொல்லி கொடுக்க மாட்டார்கள். சீடர்களும் ஒழுங்காக படிக்க மாட்டார்கள். படித்தவன் சூதும் வாதும் செய்வான். மழை பொழியாது, நிலங்கள் விளைச்சலை கொடுக்காது, பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்தாடும். கணவன்மார்கள் தங்கள் மனைவியை சரிவர காப்பாற்ற மாட்டார்கள். மனைவிமார்களும் பதிவிரதையாக இருக்க மாட்டார்கள். அவர்களின் குழந்தைகள் தவறான வழியில் நடக்கும். இப்படி பீஷ்மர் சொல்ல சொல்ல பாண்டவர்கள் பயந்தார்கள். இதிலிருந்து தங்கள் சந்ததியினர் தப்பிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அதை ஸ்ரீ கிருஷ்ணனே சொல்லுவார் என்று பீஷ்மர் கை காட்ட, கிருஷ்ணனோ, நீங்கள் பிதாமகர், நான் சொல்லுவதை விட உங்கள் நாவிலிருந்தே நல்ல வார்த்தைகள் புறப்படட்டும் என்று சொன்னார்.
அப்போது புறப்பட்டவைதான் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம். அதாவது எம்பெருமான் ஸ்ரீமன் Narayana ஐ ஆயிரம் பெயர் சொல்லி அர்ச்சித்து அவன் மனம் குளிர வேண்டினால் தர்மம் மீண்டும் தழைக்கும் என்பதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மகிமை. பகவானுக்கு ஆயிரம் பெயர்கள் உண்டா என்று நாம் வியப்படையலாம். சாதாரண மனிதனாகிய நமக்கே பாலசுப்பிரமணியன் என்று பெயர் வைத்தால் பாலா, பாலு, சுப்பிரமணி, மணியன் என்று பல பெயர்களால் அழைக்கும் போது பகவானுக்கு ஆயிரம் பெயர்கள் இருக்காதா என்ன? இந்த ஆயிரம் பெயர்களை சொல்லி பகவானை வேண்டினால் கொஞ்சமாவது தர்மம் பிழைக்கும் என்பது பீஷ்மர் வாக்கு. உடனே பார்வதி தேவிக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவள் சர்வேஸ்வரனான தன் கணவனை பார்த்து, சுவாமி, இது எப்படி சாத்தியமாகும்? ஆயிரம் நாமங்கள் சொல்லி அதனால் தர்மம் தழைக்கும் என்றால் அந்த நாமங்களை பண்டிதர்களால் சொல்ல முடியலாம், படித்தவர்களால் சொல்ல முடியலாம். ஆனால் படிக்காத ஒருவன் தர்மம் தழைக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரம் பெயர்களை நினைவில் வைத்துக்கொண்டு சொல்ல முடியுமா என்று கேட்டாள். ஈஸ்வரன் புன்னகைத்தார். தேவி, நீ சொல்வது சரிதான். ஏதும் அறியாத ஒருவன் ஆயிரம் பெயர் சொல்லி திருமாலை வேண்டுவது நடக்காத காரியம்தான். ஆனால் அதற்கும் ஒரு வழி உண்டு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே, இப்படி மூன்று முறை சொன்னால் போதும், சகஸ்ரநாமம் சொன்ன பலனை அடையலாம் என்று பார்வதி தேவியின் சந்தேகத்தை நிவர்த்தி செய்தார் ஈஸ்வரன். சரி, இப்படி சொல்வதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று கேட்கலாம். ம ராம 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 என்று சொல்லியே ராம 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 ராமநாமத்தை உச்சரித்த வேடனும் திருடனுமாக இருந்தவனே வால்மீகி மகரிஷியாக உயரவில்லையா? அதுதான் ஸ்ரீ ராமநாமத்தின் மகிமை. மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று அனைவரும், அனைத்து இனத்தைச் சேர்ந்தவர்களும் சொல்லலாம். முழு மனதோடு பகவானை சரணாகதி அடைந்தால் பலன்களை அவன் தருவான். பேய் பிசாசுகள் அண்டாது, வியாதிகள் அணுகாது, வைத்தியர்கள் கைவிட்ட தீராத நோயும் தீரும், சுகப்பிரசவம் சரியாக நேரும். நோயாளிகளின் காதருகே அவர்கள் மனம் கேட்கும்படியாக சகஸ்ரநாம பாராயணம் செய்வது மிக மிக உத்தமம். மேலும் தர்மங்களும் தழைக்கும். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ தேசிகன், ஸ்ரீ மத்வாச்சாரியார், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் போன்ற மகான்கள் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு மிக அருமையான பாஷ்யங்கள் எழுதியிருக்கிறார்கள். இதிலிருந்தே இதனுடைய பெருமையை அறியலாம்.
சமஸ்கிருத மொழியை சரியாக உச்சரித்து சொல்ல வேண்டும். இல்லையேல் பாரத ரத்தினமாய் விளங்கிய எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் இசைத்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஒலி நாடாவையோ குறுந்தகட்டையோ தினமும் காலையில் நமது வீடுகளில் ஒலிக்கச் செய்வதன் மூலம் நாம் சகல சௌபாக்கியங்களுடன் வாழலாம். பலருடைய வாழ்விலும் இப்படி கேட்டு நன்மைகள் நிறைய விளைந்திருக்கின்றன. மகா பெரியவாளே விஷ்ணு சகஸ்ரநாமம் மகிமை பற்றி நிறையா சொல்லியிருக்கா. அதோட நான் ஒரு அவரோட அனுபவத்திலேயே ஒன்று சொல்லியிருப்பேன். மகா பெரியவாளுக்கு ஒரு ஜுரம் வந்தபோதே அந்த மருத்துவரை கூப்பிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் சேர்ந்து சொல்லி தன்னுடைய ஜுரம் குறைந்ததாக சொல்லி விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மகிமையே நிறையா சொல்லியிருக்கா மகா பெரியவா. அதனால் நாம் எல்லாரும் தினந்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். இதில் சொல்லியிருக்கிற மாதிரி பார்வதி தேவி சந்தேகம் கேட்குறா இல்லையா? படித்தவர்கள் வேணால் சொல்ல முடியும், படிக்காதவாளால் எப்படி இவ்வளோ ஆயிரம் நாமாக்களை சொல்ல முடியும்? அதுதான் பார்வதி உவாச்ச கேனோபாயேன லகுனா விஷ்ணோர் நாம சகஸ்ரகம் பட்யதே பண்டிதை நித்யம் ஸ்ரோதுமிச்சாம்யஹம் பிரபு. பண்டிதர்கள் வேணால் சொல்லுவா, சாதாரண மனிதர்களால் எப்படி சொல்ல முடியும்னு பார்வதி தே தேவியோட கேள்விக்கு ஈஸ்வரன் பதில் சொல்றார். ஈஸ்வர உவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம நாம வராணன ஓம் நமைதி. இப்படி இந்த ஸ்லோகத்தை மூணு தடவை சொன்னால் போதும். படிக்காதவா, சொல்ல தெரியாதவா, சொல்ல முடியாதவா இந்த ஒரு ஸ்லோகத்தை மூணு முறை சொன்னாலே போதும், சகஸ்ரநாமம் சொன்ன பலனை அடையலான்னு பார்வதி தேவியோட சந்தேகத்தை போக்கியிருப்பார். அதனால் நாம் சொல்ல முடியாதவா இந்த மாதிரி இப்போ இந்த முக்கியமான இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு இருந்துக்கலாம். சொல்ல நம்மளுக்கு சொல்ல தெரியும், சமஸ்கிருதங்களாக நல்லபடியாக உச்சரிக்க முடியும்னா தினந்தோறுமே படித்தால் ரொம்பவும் விசேஷம். இதில் சொல்லியிருக்கிற மாதிரி பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஓம் நமோ Narayana ய. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.